இதுக்கு அடுத்தபடியாக சுண்டு பிரெண்ட்ஸ் கிளப் சிறுகுளம் மதுரை சுரவை பிரதர்ஸ் சுரக்காவட்டி ரெடியாகுங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை இந்த டீமுக்கு துவக்கி வைப்பவர்கள் கோணாம்பட்டி மாயழகன் மற்றும் மாப்பிள்ளை.
கண் தொண்ணூத்தெட்டு சார்ஜ் தொண்ணூத்தெட்டு.
இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பவர்கள் கோணாம்பட்டியை சேர்ந்த தம்பி மாயழகன் அவர்களும் மாப்பிள்ளை காசம்பட்டி செல்வம் அவர்களும் துவக்கி வைப்பார்கள்.
ஆ நோண்டிட்டே இருக்கணும்.
கீழடி
இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பவர்கள் கோணாம்பட்டி மாயழகன் மற்றும் விழாமட்டி
என்எம்எஸ் முடுவார்பட்டி.
ஆமா ஆமா,
மாணிக்கம் மற்றும் காசம்பட்டி செல்வம் மாமா
கொஞ்சம் லைன் பண்ணுங்கப்பா.
அண்ணா
மூவரும் துவக்கி வைப்பார்கள்.
அண்ணா
சையத் அண்ணன் மற்றும் நாஸ் அவர்களை கமிட்டிக்கு அழைக்கிறோம்.
அட ஃபோன் கேமரா ரெடி பண்ணடா.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடியன்ஸ் பூரா கை தட்டுங்கப்பா, பிளேயர்ஸே கை தட்டுறாங்க, பூரா கை தட்டுங்க.
தம்பி யாரு போய் தூங்கிறாங்க, அடுத்தடுத்து மேட்ச் இருக்கு, ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ரெஸ்ட் எடுத்துக்கங்க.
ஆ டீ வாங்கி தருவா எங்க பிளேயர்ஸுக்கு ஆடியன்ஸே கை தட்டணும். தம்பி கமிட்டி ரெண்டு பேரும் வாங்கப்பா, வடக்கையும் தெற்கையும் சரி line number வாங்கப்பா.
Kasim by Keezhadi, choice to go.
மாப்பிள்ளை தங்கராஜ் போ, மாப்பிள்ளை தங்கராஜ் வணக்கம் வணக்கம், வா வா வா.
Raid for Muduvarpatti.
யாரா அது மேக போட்டு அமுத்துறது?
சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
Raid out, one point for Keezhadi.
தம்பி தயவு செய்து விளையாட வந்த வீரர்கள் தங்களுடைய டீமை வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா டைம் இல்லை, சரிங்களா? டீம் நிறையா வந்திருக்கு, பதிவு பண்ணாதான் நாங்கள் மேட்ச் பண்ணி பேச்சு போட்டு போட முடியும்.
One point for Muduvarpatti.
அடுத்தபடி அடுத்தபடியாக சுண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சிறுவில மதுரை மற்றும் சுரவை பிரதர்ஸ் சுரகாப்பட்டி ரெடியாகுங்கப்பா. தயவு செய்து பிளேயர்ஸ் பூரா வந்துட்டு டீமை பதிஞ்சுட்டு ஆடுங்க. அதிகாலையில் வந்து ஏழு மணி எட்டு மணிக்கு போட்டு எங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஏன்னா டீமை கூட்டிக்கிறோம், அப்புறம் எங்களை குறை சொல்லக்கூடாது, சரிங்களா? தயவு செய்து வந்திருக்கும்
Bonus for Keezhadi. Keezhadi இரண்டு, முடுவார்பட்டி ஒன்று.
players வந்து தங்களுடைய அணியை பதிவு கொள்ளும்படி கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நல்ல டீமெல்லாம் வந்துருக்கீங்க, வந்து என்ட்ரியை கொடுத்துட்டு போங்க. இப்பயே என்ட்ரி கொடுத்தீங்கன்னா நல்லா டைம் கிடைக்கும். அப்புறம் காலில் வந்து புஷ் பண்ணாதீங்க.
அடுத்த டீம் சுண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சிறுவில மதுரை மற்றும் சுரவை பிரதர்ஸ் சுரக்காப்பட்டி. அதுக்கு அடுத்து ஒளியநாயகி அம்மன் பி டீம் காசம்பட்டி மற்றும் டிடிகே SPORTS கிளப் சிவகங்கை. இதுக்கு அடுத்து சுண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சிறுவில மதுரை மற்றும் சுரவை பிரதர்ஸ் சுரக்காப்பட்டி. அதுக்கு அடுத்த டீம் வந்து ஒளியநாயகி அம்மன் பி டீம் காசம்பட்டி மற்றும் டிடிகே SPORTS கிளப் சிவகங்கை.
Two or die third raid.
அழகு ராஜா இங்கே இருந்தாலும் கமிட்டியை நடவும்.
உதயகுமார் எங்கே இருந்தாலும் கமிட்டிக்கு வரவும்.
தம்பி உதயகுமார் இங்கே தான் கமிட்டிக்கு வரவும்.
Raid out point for Keezhadi. Keezhadi நாலு, முடுவார்பட்டி ஒன்று. கீழடி நான்கு புள்ளிகளும் என்எம்எஸ் முடுவார்பட்டி ஒரு புள்ளிகளும்.
அடுத்தபடியாக சுண்டு பிரதர்ஸ் கிளப் சிறுவல மதுரை மற்றும் சுரவை பிரதர்ஸ் சுரக்காவட்டி. அதுக்கு அடுத்தபடியாக ஒளிய நாயகி அம்மன் பி டீம் காசம்பட்டி மற்றும் டிடிகே SPORTS கிளப் சிவகங்கை. ரெடியாங்கப்பா ரெண்டு டீமும்.
Point for Keezhadi. Keezhadi அஞ்சு புள்ளிகளும் என்எம்எஸ் முடுவார்பட்டி ஒரு புள்ளிகளும்.
தம்பி அடுத்து ரெடியாங்க. சுண்டு பிரண்ட்ஸ் கிளப் சிறுவல மதுரை மற்றும் சுரவை பிரதர்ஸ் சுரக்காவட்டி. அதுக்கு அடுத்து ஒளியநாயகி அம்மன் பி டீம் காசம்பட்டி மற்றும் டிடிகே SPORTS கிளப் சிவகங்கை. அதுக்கடுத்து எஸ்ஏஎம்டி ஃபவுண்டேஷன் உசிலம்பட்டி மற்றும் கஸ்விக் பாண்டி SPORTS கிளப் யானைமலை ஒத்தக்கடை. எஸ்ஏஎம்டி ஃபவுண்டேஷன் உசிலம்பட்டி மற்றும் கஸ்விக் பாண்டி SPORTS கிளப் யானைமலை ஒத்தக்கடை.
Super tackle two point. Muduvarpatti மூணு, கீழடி ஆறு. Two point Muduvarpatti. Keezhadi ஆறு, முடுவார்பட்டி அஞ்சு.
ஆறு அஞ்சு. முடுவார்பட்டி அஞ்சு, கீழடி ஆறு. வந்திருக்க டீமை உங்க டீமோட பேரை கமிட்டியில் என்ட்ரி பண்ணுங்க. தயவு செஞ்சு யாரும் போய் தூங்கிறாங்க. அடுத்தடுத்து மேட்ச் இருக்கு. போனஸ் கீழடி அணியினருக்கு போனஸ்.
கீழடி ஏழு, முடுவார்பட்டி அஞ்சு. Seven five. Five சூலேசம் வந்திருக்கு பாரியா.
வந்திருக்கும் அணியினர் தங்கள் அணியின் பெயர்களை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு அஞ்சு பதிவு வந்து பதிவு பண்ணிருங்க. கால் வந்து மேட்ச் போடுங்க, மேட்ச் போடுங்க, மேட்ச் என்ட்ரி பண்ணுங்கன்னு கேட்க வேண்டாம்.
தம்பி நிறையா பிளேஸ் வந்திருக்கீங்க, அங்கிட்டு இங்கிட்டுமா சுற்றிட்டே இருக்கிறீங்க. வந்து முதல் உங்கள் டீமை வந்து பதிவு பண்ணுங்கப்பா. அப்போ தான் நாங்கள் மேட்சி மாற்று போட முடியும். டக்குன்னு வாங்க. அப்புறம் காலையில் கோழி கூட ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வந்து எங்களை டார்ச்சர் பண்ணக்கூடாது. டீமு நிறையா பதிவாகிட்டு இருக்குப்பா. தயவுசெய்து வந்திருக்கும் பிளேயர்ஸ் தங்களுடைய அணியை பதிவு பண்ணும்படி கமிட்டி சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Half time change. முடுவார்பட்டி ஆறு, கீழடி ஏழு. ஒரு புள்ளி முன்னிலையில் கீழடி.
சரியா
கீழடி ஏழு, முடுவார்பட்டி ஆறு. ஒரு புள்ளி முன்னிலையில் கீழடி.
கமிட்டியில் கொஞ்சம் தண்ணி எடுத்து கொடுங்க அம்பையர்ஸ்க்கு.
வந்திருக்கும் அணியினர் தங்களது பொன்னான பெயர்களை கமிட்டியில் பதியுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வந்து
வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு.
தம்பி? ஆபரேட்டர் ஒரு தனிக்கரை கொடுத்துடுப்பா. ஒரு தனிக்கரை எடுத்து விட்டால
கீழடி ஏழு, முடுவார்பட்டி ஆறு.
பூமால ஒரு அஞ்சு கேடு ஒரு லிட்டர் கேடு, அஞ்சு ஒரு லிட்டர் கேடு.
ஒரு புள்ளி முன்னிலையில் கீழடி.
அடுத்து வரப்போ டீம் சுண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சிறுகுளம் மதுரை மற்றும் சுரவை பிரதர்ஸ் சொரக்காப்பட்டி. அதுக்கு அடுத்தபடியாக ஒளியநாயகி அம்மன் பி டீம் காசம்பட்டி மற்றும் டிடிகே ஸ்போர்ட்ஸ் கிளப் சிவகங்கை மாவட்டம். அதுக்கு அடுத்தபடியாக எஸ்ஏஎம்டி ஃபவுண்டேஷன் உசிலம்பட்டி மற்றும் சஸ்விக் பாண்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் யானைமலை ஒத்தக்கடை. தம்பி விடுங்கப்பா, அமுக்காதீங்க, பிடிக்கும்.
Two point Keezhadi. Super tackle ஒன்பது ஆறு.
தம்பி பூமாலை அப்படியே ஒரு ஆறு வடை வாங்கிட்டு வா சந்தனமாட்ட. ஒரு ஆறு உளுந்த வடை, நாலு தண்ணி கேனு, ஆறு உளுந்த வடை.
Two or die third raid.
Do or die third raid.
Raid out. Muduvarpatti ஏழு, கீழடி ஒன்பது.
Painter Ponnusamy எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு அருகில் வரும். அவங்க தம்பி மணி அழைக்கிறார். கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
பெயிண்டர் பொன்னுசாமி அவர்கள் எங்கிருந்தாலும்
Third raid, two or die.
கமிட்டிக்கு அருகாமையில் வரும். உங்கள் தம்பி மணி அழைக்கிறார்கள்.
கீழடி ஒன்பது, முடுவார்பட்டி ஏழு. ரெண்டு பாயிண்ட் தான் வித்தியாசம். சூப்பர் ரேடு, சூப்பர், அருமை அருமை, சூப்பர்யா, வச்சு விளையாடியா, super
அருமடா அருமடா அருமடா.
Super tackle two point,
super. Keezhadi eleven, N M S Muduvarpatti seven.
four point. கடைசி நான்கு நிமிடம். கீழடி பன்னெண்டு, முடுவார்பட்டி ஏழு. Time out Keezhadi. Keezhadi பனிரெண்டு புள்ளிகள், முடுவார்பட்டி ஏழு புள்ளிகள்.
வாங்கிட்டாரு.
ஐந்து புள்ளி முன்னிலையில் கீழடி.
வடையும் தண்ணி வாங்கி கொடுத்த பூமாலைக்கு கமிட்டி சார்பாக நன்றி நன்றி நன்றி.
அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் பூமாலை அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றிகள்.
கடைசி மூன்று நிமிடம். கீழடி பதினான்கு, முடுவார்பட்டி ஏழு. Time out for Muduvarpatti. Muduvarpatti ஏழு புள்ளிகளும் செவன் கில்லர்ஸ் கீழடி பதினான்கு புள்ளிகள். ஏழு புள்ளி முன்னிலையில் Keezhadi.
ஏப்பா அடுத்த டீம் சுண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சிறுவில மதுரை மற்றும் சுரவை பிரதர் சுரக்காப்பட்டி ரெடியாங்க. அதுக்கப்புறமா ஒளியநாயகி அம்மன் பிடிஎம் காசம்பட்டி மற்றும் டிடிகே SPORTS கிளப் சிவகங்கை. அதுக்கடுத்து எஸ்ஏஎம் எம்டி ஃபவுண்டேஷன் உசிலம்பட்டி மற்றும் சஸ்விக் பாண்டி SPORTS கிளப் யானைமலை Uthakadai.
Two time outs over Muduvarpatti.
ரெடியாங்கப்பா, ரெடியாங்கப்பா.
Two time outs over Muduvarpatti. Raider out. Super tackle two point Muduvarpatti.
Raider out, point for Keezhadi. Fifteen nine. Six point lead for Keezhadi. Last minute, கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் இறுதி
நடைபெற்ற ஆட்டத்தில் கீழடி அணியினர் வெற்றி பெற்றனர்.
வருகை புரிந்த முடுவார்பட்டி அணியினருக்கு கபடியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
விளையாடிய விளையாடிய இரண்டு அணிக்கும் கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.